திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். சீதள வாரிஜ பாதா நமோ நம நாரத கீத வினோதா நமோ நம சேவல மாமயில் பிரீதா நமோ நம மறை தேடும் சேகரமான பிரதாபா நமோ நம ஆகம சார சுரூபா நமோ நம தேவர்கள் சேனை மகீபா நமோ நம கதிதோய பாதக நீவு குடாரா நமோ நம மாவசுரேச கடோரா நமோ நம பாரினிலே ஜெய வீரா நமோ நம மலை மாது பார்வதியாள் தரு பாலா நமோ நம நாவல ஞான மனோலா நமோ நம
பாலகுமார
சுவாமி நமோ நம அருள் தாராய் போதக மாமுக நேரான சோதர நீரணி வேணியர் நேயா பிரபாகர பூமகளார் மருகேசா மகோததி இகல் சூர போதக மாமறை ஞானாதயாகர தேனவிழ் நீபனராவாரு மார்பக பூரண மாமதி போலாரு மாமுக முருகேசா மாதவர் தேவர்களோடே முராரியு மாமலர் மீதுரை வேதாவுமே புகழ் மாநிலமேழினு மேலான நாயக வடிவேலா வானவர் ஊரினும் வீராகி வீரல காபுரி வாழ்வினும் மேலாகவே திரு வாழ் சிறுவாபுரி வாழ்வே சுராதிபர் பெருமாளே.